எவ்வளோ நாளாக அம்மாவை பார்த்துக்கிறீங்க? ஃபஸ்ட்டு அம்மாவில் அம்மா எவ்வளோ நாளாக பார்த்துக்கிறீங்க?
ஐயா அம்மா வந்து ஐயா நான் வந்து ஃபஸ்ட்டு அம்மாவே தெய்வம். அம்மா என்றால் நம்ம கோயில் கட்டி கும்பிடணும். ஆனால் சில பேர் முதியோர் இல்லத்தில் சேர்க்கறது என்னுடைய மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என் தாயை, என் தாய் இல்லை, எல்லாருக்கும் உலகத்தில் இருக்க அத்தனை தாய் என்னுடைய தாய். அந்த தாய்க்கெல்லாம் எங்கெங்கே போகணும், அந்த தாய்க்கெல்லாம் என்னால் முடிஞ்ச சில சாப்பாடுகள் கொடுக்க முயன்றிருக்கேன். என் தாய் அந்த எல்லா தாயும் காப்பாற்ற வேண்டும் என்று நான் வேண்டி இறைவனிடம் கேட்டுக்கல. அந்த முதியோர் இல்லத்திலிருந்து நம்ம தாயை வந்து சேர்த்து அவங்க மனம் உடைச்சல் ஆகக்கூடாது. நம்ம இல்லத்திலிருந்து அவங்கள தெய்வமாக கும்பிடணும்னு வேண்டி வணங்கிக்கிறேன் இறைவனை. சங்கரா யூடியூப் சேனல், என் பேர் சங்கரா யூடியூப் சேனல். நான் நடத்தி வருகிறேன். இது ஒரு வருஷமாக நடத்தி வருகிறேன். எல்லோருக்கும் நான் அங்கங்கே போகிற வரத்துக்கு என்னுடைய தாயை பார்த்து எல்லாமே நல்லது, ஒரு தாயை நல்லா இருப்பாங்கப்பான்னு சொல்லுவாங்க. அதுபோல் எல்லா தாயும் நல்லா இருக்கணும் இறைவனை வேண்டி வணங்கிக்கிறேன்.
இல்லை, நான் பார்த்துருக்கேன், வண்டியிலே வச்சு இட்டுன்னு போகிறீங்க.
சங்கரா
எப்படி அது போகிற இடத்துக்கெல்லாம் பாவம்?
ஐயா, அவங்க வந்து மன உடைச்சல் ஆயிடக்கூடாது ஐயா. நம்ம பிள்ளை என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அவங்க வந்து ரொம்ப மன உடைச்சல் ஆயிடுறாங்க வீட்டில் விட்டு வந்தா.
இல்லை, அவங்களுக்கு உடம்பு முடியாமல்.
உடம்பு முடியாது. இப்போ வந்து ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
ஓ
ஆக்சிடென்ட் ஆகி அவங்க 2.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன்.
ஆ
அந்த ஆக்சிடென்ட் ஆகியும் என் மனது வந்து கேட்காது, என் கூட தான் வரன்றாங்க, என் கூட தான் இருக்கிறன்றாங்க. அதனால எங்கே போனாலும் கோயிலை அவங்கள வந்து ஒரு தெய்வமா கோயிலை கும்பிட்றேன் ஐயா.
சூப்பர். பின்னாடி உட்கார வச்சுக்கினே போகிறீங்க அம்மாவுக்கு.
ஆமா, அவங்கள கோயிலை கும்பிட்றேன்.
அம்மாவுக்காக பின்னாடி சீட்டு போட்டு எல்லாம் பண்ணுறீங்க.
ஆமா ஐயா, அவங்களுக்கு வந்து என்னுடைய பாதுகாப்பாக தான் என்னுடைய பாதுகாப்பு. தயவுசெய்து ஏன்னா என்னை வந்து வேண்டாம் வெறுப்புக்கு, ஆனால் என்னை சீண்டனா தான் சீண்டலாம் ஐயா. நான் யாரையும் போய் சீண்ட மாட்டேன் ஐயா. நான் இறைவன் பிள்ளை, இறைவனோட தான் அனுகிரகமாக இருப்பேன். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டி வணங்கிக்கிறேன் ஐயா. சங்கரா யூடியூப் சேனல் என்னிடம் பாருங்க, சங்கரா யூடியூப் சேனல் பாருங்க. நன்றி, வணக்கம். அம்மாவை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன், என் சேனல்லையும் போட்டிருக்கேன் அம்மாவை பற்றி.
அம்மாவுக்கு என்ன?
ஆனால் எல்லா சேனல்லையும் இப்போ உங்கள் சேனல் பேர் சொல்லுங்க ஐயா.
என் சேனல் பேர் Murugan talk time.
Murugan தாத்தான்.
Talk time.
இந்த Murugan YouTube சேனலை எங்களுக்கு வரும் வழியில் இந்த தாயை பற்றி கேட்டார்.
Talk time.
என்னப்பா எங்கே போனாலும் தாயை இட்டு போகிறேன்னாரு. இல்லை, பெற்ற தாயே எனக்கு தெய்வமாக நினச்சின்னு இருக்கு, அதனால தான் இட்டு போகிறேன். அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இதுனா கூட என்ன தாய்க்கு சக்தி இல்லை, அதுபோல் என்னை கூட இட்டு போவேன். அவங்களுக்கு எங்கே போனாலும் எனக்கு அவங்களுடைய ஞாபகம் தான். அந்த ஞாபகத்துக்காக நான் கூட இட்டு போயிடுவேன். அதனால் அவங்கள வயசானாலும் நான் எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேன், என் கூட தான் இருக்கணும். எல்லா தாயுமே அவங்க பெற்ற தாயை வந்து பிள்ளைங்க வந்து கட்டி காக்க வேண்டும் என்று அதுவும் கேட்குறேன்.
சில பேர்லாம் பார்த்துக்க முடியலன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
பார்த்துக்க முடியாது ஐயா, பார்த்துக்க முடியாது. எப்படிங்க ஐயா? அவங்க நம்மளை 10 மாதம் கருவறையில் சுமக்கிறாங்க. கருவறையில் சுமத்து நம்மளை வந்து குழந்தைய பூமியில கீழே விழுறோம்.
ம்
கீழே விழுந்த உடனே நம்ம என்னன்னு சொல்கிறோம்?
குழந்தான்ற.
குழந்தைன்னு இல்லை, அதான் தவறு. கீழே நம்ம பூமியில விழுந்த உடனே அம்மா என்ன அம்மா அம்மான்னு சொல்லி அவங்க என்னன்றாங்க, மார்புல நம்மளை சுமக்கிறாங்க. அந்த மார்புல சுமக்கும் போது நாம என்னன்னு கேட்குறோம், அம்மாவை கட்டி தழுவுறோம். அந்த குழந்தை ரூபத்தில் நம்ம என்ன அவங்கள அம்மான்னு பிடிச்சி அவங்கள நம்ம கதறி அவங்க நம்ம தூக்கும் போது எப்படி இருக்குது, நம்ம அந்த பால் ஊட்டுன பால் லாஸ்ட் வரைக்கும் நம்ம எங்கே போனாலும் அந்த பாலை மறக்கக்கூடாது. தாய்ப்பால் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பால் இருக்கிற வரைக்கும் பால். அந்த பாலை நினச்சி நம்ம தாயை வந்து எந்த ஒரு துளியுமே கண் கலங்கக்கூடாது. கண் கலங்காம அவங்கவுங்க பெற்றோரும் அவங்கவுங்க பெற்றோரையும் அவங்கவுங்க பிள்ளையும் கேட்டுக்கிறேன், தாயை வந்து முதியோர் இல்லத்தில் சேர்க்காதீங்கன்னு தயவு செய்து அதான் சொல்கிறேன். அவங்க மனம் உடைஞ்சி நம்மளை நினச்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். நம்ம தாயே ஒரு கோயில் சொல்லிக்கிறாங்க.
ஏன்னா குழந்தையா இருக்கும்போது என்ன பிரச்சனைனாலும் நம்மளை பார்த்துக்கிறாங்க. அதே அவங்க குழந்தையா இருக்கும்போது நம்ம பார்த்துக்கணும்.
அந்த குழந்தைய நம்ம என்ன பூமியில வந்து விழுந்த உடனே என்ன நினைக்கிறோம், அந்த தாயை நம்ம அம்மானு கத்தனா தூக்கி மார்பில் சுமந்து பாலை கொடுக்குறாங்கல்ல, ஏன் அந்த தாயை நம்ம வந்து அப்புறப்படுத்தணும்?
சில பேர்லாம் ரோட்லலாம் பார்க்குறேன் நிறையா பேர்.
என்ன நிறைய கேட்பாங்க ஐயா, என்ன நிறைய பேர் கேட்குறாங்க, என்னப்பா தாயை கூட இட்டு முறை.
நானே பார்த்துருக்கேனே.
இல்லையா, எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது ஒரு கஷ்டம் வரக்கூடாது, சின்ன ஒரு இது வரக்கூடாது. என் கூட இருந்தாங்கன்னா நல்ல சாப்பாடு அங்கங்கே போகிற வரத்துக்கு நல்லா சாப்பாடு போடுவாங்க. ஐயா நான் போட்டோகிராஃபர் சங்கர் என்று ஸ்டுடியோவை வந்து நான் வந்து என்னுடைய வயசு வந்து 18 வயசில் ஸ்டார்ட் பண்ண ஸ்டுடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் 45 46 வயசு வரைக்கும் நான் ஸ்டுடியோ தான் நடத்திங்கிறேன். ஆனால் ஸ்டுடியோவில் வருமானம் பத்தாத காரணத்தினால நான் ஒரு ஐஸ்கிரீமுன்னு ஆரம்பித்தேன். ஐஸ்கிரீம் ஆரம்பித்து இதுலேயும் என்னை இப்போ பொருளாதாரம் பத்தலை. ஏன்னா எல்லாருக்கும் நான் அன்னதானம் கொடுக்கணும், எல்லாருக்கும் நல்லா தான் நினைக்கிறேன்னு நினச்சி எனக்கு ஒரு மனசு என் மனசில் இருக்குது ஐயா.
சாப்பாடு போடணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம்னா.
ஆமாம் ஐயா, வந்து இப்போ இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம தேடி போய் அவங்கள நம்மளை தூக்கி அவங்கள தூக்கி ஏதோ நம்மளை முடிஞ்ச உதவி செய்யணும். ஆனால் உதவி தான் செய்யணும். நம்ம எந்த ஒரு தவறும் யாருக்குமே பண்ணக்கூடாது. இப்பயும் நான் சொல்கிறேன், தாய் தந்தையை நல்லா கட்டி காக்கணும். அவங்கவுங்க தாய் தந்தையை முதியோர் இல்லத்தில் சேர்க்காதீங்க வேண்டி கேட்குறேன். ஏன்னா அந்த கோயில் வந்து நம்ம வீட்டு கோயிலை வந்து இன்னொருத்தங்கிட்ட கோயிலை நம்ம ஒப்படைக்கக்கூடாது. நம்ம கோயிலை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அந்த கோயிலை நம்மளை எப்படி நம்மளை கோயிலேருந்து கருவறையிலேருந்து வந்தோமோ அந்த கருவறையை விட்டு நம்ம போகும்போது கூட அந்த தாயை வந்து மனசார அனுப்பணும்னு வேண்டி வணங்குகிறேன் ஐயா. இதுதான் இது சக்கரா யூடியூப் சேனலும். என்னுடைய.